வணக்கம் நண்பர்களே, இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அது கதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வகைகளில் பலதரப்பட்ட புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் நம்ம அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யாருன்னா ஆ முத்துலிங்கம். ஆ முத்துலிங்கம் அவர்களுடைய கட்டுரை தொகுப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஆ முத்துலிங்கத்துடைய இந்த கட்டுரை தொகுப்பானது நற்றிணை பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. இவருடைய மொத்த கட்டுரைகளும் ரெண்டு தொகுப்பாக நற்றிணை பதிப்பின் வழியாக வந்திருக்கு. அதே போல் இவருடைய சிறுகதைகளும் முழு சிறுகதை தொகுப்புமே வந்து இப்போ நற்றிணையில் தொகுப்பாக வரப்போகுது. ஆ முத்துலிங்கம் ஆ முத்துலிங்கத்துடைய சிறுகதையும் அதே போல் கட்டுரைகளையும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் இன்னொரு அறிமுகம் செஞ்சுருக்கலாம் நினைக்கிறேன். ஆ முத்துலிங்கம் தமிழின் மிகச்சிறந்த எழுத்தாளர், என் நெஞ்சுக்கு நெருக்கமான எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஆ முத்துலிங்கம் ஐயாவுடைய கட்டுரைகளும் சிறுகதைகளும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தவை? ஏன் நிறைய எழுத்தாளர் இருக்காங்களே தமிழில் வந்து, ஏன் அதை விட கொஞ்சம் முக்கியத்துவம் கூட அப்படின்னா, மற்ற எழுத்தாளருடைய களங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். வெளிநாடுகளில் இருந்து எழுதின எழுத்தாளர்கள் குறைவு. உதாரணத்துக்கு அசோகமித்திரன் வந்து அமெரிக்காவிலிருந்து ஒரு நாவல் எழுதினார். ஆனால் அது அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்ததை பற்றின ஒரு நாவலே ஒழிய அமெரிக்கா மண்ணை பற்றி எழுதவே இல்லை. அதே போல் தி ஜானகிராம் வந்து ஜப்பான் போயிட்டு வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா அதை பற்றி ஒரு கட்டுரை தொகுப்பு வெளியிட்டார். அதுவும் இவர் போயிட்டு வந்த பயண கட்டுரை தான். அந்த வகையில் மற்ற யாருமே பெரும்பாலும் வெளிநாட்டு மண்ணை பற்றி அதை மையமாக வச்சு சிறுகதையோ கட்டுரையோ எழுதுன இல்லை. ஆ முத்துலிங்கம் ஐயாவுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் உலக வங்கியிலையும் ஐக்கிய நாடு சபையிலையும் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தார். அதன் காரணமாக பணியின் பொருட்டு ஆப்பிரிக்க நாடுகள், அதாவது கென்யா இந்த மாதிரி நாடுகள் வளர்த்துருக்காரு, பாகிஸ்தானில் வேலை பார்த்துருக்காரு, இலங்கையை மையமாக வச்சு கட்டுரை கதைகள் எழுதியிருக்காரு. இதனால் இவருடைய கதைக்களங்கள் பார்த்திங்கன்னா பல்வேறு நாடுகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ரொம்பவே அற்புதமான கதைக்களங்களை எழுதியிருக்காரு. இன்னொன்று என்ன சொல்லலாம் அப்படின்னா, இவருடைய கட்டுரைகளில் நிறைய தரவுகள் இருக்கும். வெளிநாடுகள் தொடர்பான நிறைய தரவுகள் இருக்கும். அதே மாதிரி சிறுகதையே பார்த்தீங்கன்னா நிறைய தரவுகள் இருக்கும். கட்டுரையை நீங்கள் சிறுகதையாகவும் படிக்கலாம், சிறுகதையை கட்டுரையாகவும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு செறிவான கட்டுரைகளும் சிறுகதைகளும் எழுதினவர் தான் ஆ முத்துலிங்கம் அவர்கள். சரி, ஆ முத்துலிங்கத்துடைய சிறுகதை தொகுப்பில் இன்னைக்கு ஒரு கட்டுரையை பார்க்க போகிறோம். பத்மினியின் முத்தம் அப்படின்னு இந்த கட்டுரையை பார்க்க போகிறோம். சரி, இந்த கட்டுரை எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, கட்டுரையில் அவர் சொல்கிறார், நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஹாஸ்டலில் தங்கி படிச்சிருக்காரு. ஹாஸ்டலில் தங்கி படிக்கும்போது மணமகள் அப்படிங்கிற பத்மினியோட படம் வந்து வந்தது. அதுதான் அவருடைய முதல் படம் நினைக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். உண்மையிலேயே அதுதான் மணமகள் தான் பத்மினி அவர்கள் தமிழில் முதல் முதலில் நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்த படம். இவர் முப்பத்தேழில் பிறந்தவர். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு இருக்கும். அப்போ பள்ளியில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாரு. இவர் பத்மினி மேலே அவ்வளவு ரொம்ப பிடிக்கும், நடிகை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, படிக்கும்போதே அப்பயே என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஹாஸ்டலுடைய விடுதியோடைய அந்த சுவரை தாண்டி இவரும் இவர் நண்பனும் கேட்டை தாண்டி விடுதியோடைய சுவரை தாண்டிலாம் போய் அந்த படத்தை பார்த்துட்டு போயிருக்காங்க. அங்கே யாழ்ப்பாணத்தில் அந்த தியேட்டரில் படம் ஓடுது. உள்ள படம் பார்த்துருக்காங்க. இவருக்கு பத்மினி கண்டு அவ்வளவு பிடிச்சிருக்கு. பார்க்கும்போது படத்தில் ஒரு காட்சி வருது. என்ன காட்சி வருதுன்னா, பத்மினி தலையை அந்த கூந்தலை விரிச்சிட்டு லேசாக சிரிக்கிறாங்க. அந்த காட்சி வருது. இவர் சொல்கிறாரு, என் நண்பன் கூட தெரியாது, அந்த ரகசியமாக சிரிக்கிறது என்ன பார்த்தும் சிரிக்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா எல்லோருக்கும் ஒரு நடிகை மேலே ஒரு ரொம்ப ஈடுபாடு இருக்கும். நான் படிக்கும்போது பத்தாம் வகுப்பு படிக்கும்போது ஹம்மாப்கே கைன்கோன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் மாதுரி தீட்சித்தை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு நடிகையா அப்படின்னு நான் அந்த வயசில் பிரமிச்சிருக்கேன். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து இவர் என்ன அப்பயே பத்மினியோட சிரிப்பு பார்த்து அசந்து போயிட்டார். சார் எப்படி ஒரு சிரிப்பு, செரியயிற்று அருவி அப்படிங்கிறாரு. அதாவது எப்படின்னா, அவங்களோட சிரிப்பு வந்து வரிசையாக உள்ள பற்கள் இருந்து சிரிக்கக்கூடிய சிரிப்பான். இந்த செரியேற்று அறிவை அப்படிங்கிற அந்த சொல் எங்கேருந்து பிடிக்கிறார் அப்படின்னா, குறுந்தொகையில் உள்ள பாட்டு, கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி, இறையனார் எழுதின பாட்டு. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது வந்து திருவிளையாடல் படத்தில் தருமி வந்து அந்த பாட்டை படிப்பார். அதனால் எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு தான். அந்த பாடலுடைய கடைசி வரைக்கும் முந்தின வரி தான் இந்த வரி, செரியேற்று அறிவுன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வரிசையாக முத்து போல கோர்க்கப்பட்ட அந்த பற்களை காட்டி சிரிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பு தான் அந்த பத்மினி சிரிச்சிருக்காங்க. அவர் படத்தில் சிரிச்சிருக்காங்க. இவர் நினைச்சிருக்காருன்னா நம்மளை பார்த்து சிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருக்காருன்னா தனிப்பட்ட முறையில் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படிப்பட்ட பத்மினி மேட ரொம்ப ரொம்ப ஈடுபாட்டாக இருந்திருக்காரு. ஆனால் அவர் சொல்கிறாரு, அப்போ எனக்கு தெரியாது பத்மினி எங்கள் ஊருக்கு வருவாங்கன்னோ எங்கள் வீட்டில் தங்கி வாங்கணும் அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. அது நடந்தது. ரெண்டாயிரத்தி மூன்றில் டொரண்டோவுக்கு பத்மினி ஒரு நிகழ்ச்சிக்காக வர்றாங்க, ஒரு இதுக்காக வர்றாங்க. அப்போ அந்த மூன்று நாளும் எங்கே தங்கியிருக்காங்க அப்படின்னா இவருடைய வீட்டில் தங்கியிருக்காங்க. இந்த மூன்று நாளும் பத்மினி இருந்து இவங்க வீட்டில் தங்கியிருக்காங்க. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. முத முதல்ல பத்மினி நேரில் பார்க்கும்போது அவ்வளவு ஜொலி ஜொலிப்பான அந்த பெண், தங்கத்தை கரைச்சி ஊற்றுன மாதிரி ஒரு உருவம், அவரோட தேகம் அப்படி இருக்கான். இவர் உட்காந்து பார்த்துருக்காரு. அந்த அம்மா நினச்சிருக்காங்கன்னா, இவர் வீட்டில் சோஃபாவில் உட்காந்து கையில் வந்து ஒரு நாய்க்குட்டியை பிடிச்சது மாதிரி, ஒரு பூனைக்குட்டி அணைச்சது மாதிரி அவங்களுடைய பேக்கை பிடிச்சிருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகார தோரணை, ஒரு கட்டளை பண்ணுற மாதிரியே இருந்தது. அவங்க சினிமாவில் நடித்தவங்க இல்லையா, பெரும் புகழ் படைச்சவங்க. அதனால் அவங்க பேச்சே அப்படி தான் இருந்தது. என்ன செய்கிறீங்க, அதே மாதிரி உங்கள் ஊரில் நண்டு கிடைக்குமா? கிடைக்கும். அப்படின்னா என்ன நண்டு கிடைக்கும்? புட்டு செய்வீங்களா, ஆப்பம் செய்வீங்களா, இறால் உங்கள் ஊரில் அடிக்கடி நிறைய கிடைக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேனே, உண்மையா? இப்படி அவங்க கேட்குற வார்த்தை பூரா என்னென்னா ஒரு ஆர்டர் பண்ணுற மாதிரியே இருந்தது. ஆனால் எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருந்தது அப்படிங்கிறார். அவங்க அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது என் மனைவிக்கு கூட ரொம்ப பிடிச்சி போச்சு. என்ன அப்படின்னா, அவங்க என்னென்ன கேட்டாலும் அதை செய்யக்கூடிய ஆட்களாக என் மனைவி மாறிடுச்சு அப்படின்னு ஆமத்துலிங்க சொல்கிறார். அதே போல் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, சாதாரணமாகவே கையிலேருந்து ஒரு கண்ணாடி எடுத்து அலங்காரம் பண்ணுறதுல ரொம்பவே ஈடுபாடு உள்ளவங்களா இருக்காங்க. ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு அலங்காரம் பண்ணும்போது தான் இயக்குநர்கள் அந்த டைரக்டர்கள் சினிமாவில் வந்து அவர் டயலாக்கை சொல்லிக் கொடுப்பாங்களாம்.
அதனால இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் உள்ள இயக்குனர் என்ன செய்வார்னா, அடுத்த சீனுக்கான டயலாகை வரிசையாக சொல்லிக்கிட்டே வருவார். இவங்க என்ன செய்வாங்கன்னா மேக்கப் போட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கூட நடிக்கிற சிவாஜி கணேசனாக இருந்தால் அவரை விட நான் நல்லபடியாக நடிக்கணும் அப்படிங்கிறக்காக ரொம்ப ஈடுபாட்டோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லும்போது தரவுகளோட அவங்க சொல்கிறாங்க. அப்பையும் ஞாபகம் சக்தி இருக்குது. இவர் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து எழுபது வயசு பக்கத்தில் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, சாதாரண பேசும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஜெமினி என்ன சொன்னு வைஜெயந்தி மாலா கூட நான் நடித்தேன். அது என்னென்னா, அந்த படத்தோட பேரை சொல்லி வஞ்சிக்கோட்டை வாலிபன் அப்படின்னு படத்தோட பேரை சொல்லி அதில் இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறாங்க. அந்த இயக்குனர் பேரெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் Sivaji sir, K R Vijaya, நானும் மூணு பேர் சேர்ந்து நடித்தோம், இருமலர்கள் அப்படின்னு ஒரு படம் நடித்தோம். அதை இயக்குனர் வந்து திருலோக் சந்தர். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னு சும்மா சாதாரணமாக நான் அந்த படத்தில் நடித்தேன், இந்த சம்பவம் நடந்துன்னு சொல்லாமல் எந்த வருஷம் கூட நடித்தது யார், இயக்குனர் யார் அப்படிங்கிற ஒவ்வொரு டீட்டெயில்ஸையும் அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்களோட ஞாபக சக்தி எழுபது வயசு, அப்போ அவங்க இருபத்தஞ்சி வயசில் நடந்தது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கழிச்சு சரியாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அப்பப்போ ஒரு பேக் எடுத்து நினச்சிவாங்கன்னா மாத்திரை இல்லைனாங்களாம். என்னென்னு பார்த்தா வைட்டமின் மாத்திரை, அந்த ப்ரெஷருக்கான மாத்திரை, நிறைய மாத்திரைகள் இருக்குது. இதை அவங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆச்சான். ஏன் அப்படின்னா, இவரோட மனைவி நினச்சிட்டாங்கன்னா, இந்த இவங்க நினச்சிருக்காங்க, பத்மினி நினைச்சிருக்காங்கன்னா, காலைல போடுற மாத்திரை கொஞ்சம் லேட் ஆகிட்டாங்க, மறந்துட்டாங்களாம். இவங்க மனைவி சொல்கிறாங்க, இந்த மருந்து நீ காலைல சாப்பிடலையே. இல்லையே நான் சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. இல்லை பாருங்க, ஆமாம் சாப்பிடல அப்படின்றாங்க. அதுக்கடுத்து சாப்பிட்ட மாத்திரையை திருப்பி இருக்க எடுத்திருக்காங்க. இவருடைய மனைவி நினச்சிருக்காங்க, ஓமா போய் இதை இப்போ பத்து முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னு இருக்காங்க. இல்லையே, சின்ன சின்ன வாக்குவாதம் வந்திருக்கு, அதாவது அன்பான வாக்குவாதம் ரெண்டு பேருக்கு வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, எங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு நாள் என்ன அப்படின்னா, ஒரு விருந்துக்கு பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்க. அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அந்த பத்மினி வந்து எப்பயுமே ரொம்ப பர்ஃபெக்டாக போகக்கூடிய ஆள், தன்னுடைய அலங்காரத்தில் கரெக்டாக இருப்பாங்களாம். ரெண்டு பட்டு புடவை எடுத்து இதில் எதை போடலாம் அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து இந்த அட்டிகை ரெண்டு மூணு அட்டிகை எடுத்து இந்த அட்டிகையில் எதை போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வளையல் கை நிறையா இந்த முழங்கையிலேருந்து கீழே வரைக்கும் போடுறாங்க, ரெண்டு இலையும் போடுறாங்க. இங்கிட்டு பதினாறு வந்துருச்சு, இங்கிட்டு பதினேழு வந்துருச்சு. ஐயோ யாராவது பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சாங்கன்னா அவ்வளோ தூரம் மைனட்டாக யாரும் பார்க்க போகிற கிடையாது. ஆனால் பத்மினி என்ன சொல்கிறாங்கன்னா, யாராவது பார்த்துட்டாங்கன்னா இதில் பதினாறு தான் இருக்குது, பதினேழு இருக்கே அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டே இருக்காங்க. இப்படி தன்னுடைய அலங்காரத்தை வெளி தோற்றத்தை வெளியே காட்டுறதுல ரொம்பவே அவங்க சிரத்தையோடு இருந்தாங்க. அதுக்கடுத்து அந்த மாதிரி விருந்துக்கு போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, போகும்போதே இவர் முத்துலிங்கர் சொல்லியிருக்காங்க, போனால் பத்து மணிக்கெல்லாம் திரும்பி வந்துடணும், ஏன்னா ரசிகர்களாக இருந்து கேள்வி கேட்பாங்க, நம்ம பதில் சொல்லிகிட்டே இருந்தால் சரி வராது, போனோடனே திரும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போனவுடனே கதையே வேறையாக மாறி போச்சு. எல்லா பேரும் சுற்றிக்கிட்டாங்களாம். சுற்றிக்கிட்டு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் சிவாஜி கணேசனை கல்யாணம் பண்ணலை அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. சிரிச்சுட்டே அதுக்கும் பதில் சொல்கிறாங்க. ஒரு குட்டி குழந்தை ஒரு எடுத்து அதை அணைச்சிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க.